அன்பான நண்பர்களே, தென்காசி மாவட்டம் இலஞ்சியில் ஒரு மூணேகால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கு பார்த்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. நம்ம ராமச்சந்திரா சூப்பர் மார்க்கெட் இலஞ்சியில் அந்த சூப்பர் மார்க்கெட்டு ரொம்ப பக்கத்தில், நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஒரு அருமையான வீடு, வடக்கு பார்த்து வாஸ்துப்படி கட்டப்பட்ட வீடு. கார் பார்க்கிங், கார் பார்க்கிங் அப்புறமா சின்னதாக ஒரு சிட் அவுட் ஸ்பேஸு, அதுக்கப்புறமா உங்களுக்கு தலைவாசல். சூப்பரான ஒரு வீடுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ப்ரைம் ஏரியா. இந்த வீட்டினுடைய உரிமையாளர் இந்த வீட்டுக்கு கேட்கிற விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு லட்சம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசி முடிச்சுக்கலாம். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன்னு வந்துடுது. கிச்சன் நல்லா பாருங்கள், பெரிய கிச்சனாக, ஸ்பேசியஸாக பெரிய கிச்சனாக வந்துடுது. நல்ல ஒரு ஒர்க் போய்கிட்டு இருக்குது. இன்னும் பெயிண்டிங் ஒர்க்கு, கபோர்ட் ஒர்க்லாம் போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா வீடு சூப்பராக செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறப்ப இந்த வீடை வீடியோ எடுத்து போடுறோம். யாராவது இலஞ்சியில் வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடை நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டினுடைய லொக்கேஷன், இது அமைஞ்சிருக்கக்கூடிய ஏரியா ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறதுனால இதனுடைய விலையும் பொருத்தமான விலை தான். இங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட் ரேட்டு ஒரு சென்ட் இடத்துக்கு ஆவரேஜாக பதினஞ்சு லட்ச ரூபா போகுது. ரோட்டுக்கு ரொம்ப பக்கம் இருக்கிறதுனால நல்ல ஒரு வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் நல்ல குவாலிட்டியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றி நம்ம மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா புக் பண்ணுங்கள். இலஞ்சியில் வீடு தேடிட்டு இருக்க நண்பருக்கு இந்த வீடை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம லிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். நம்ம ரியல் எஸ்டேட்டுக்காகவே நம்ம ஒரு சேனலை பிரத்யேகமாக பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபாலோ பண்ணுங்கள்.